om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதை பற்றி யோசிக்காம என் நெற்றியை தொட்ட உனக்காகவே எல்லா காரியங்களிலும் வெற்றியை கொடுக்க போறேன். நீ இனிமே நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம். அந்த அளவுக்கு நீ நினைச்சதெல்லாம் மிக சிறப்பாக அழகாக உன் வாழ்க்கையில நடக்கும். சோதனைகளும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கே நினச்சி வருத்தப்பட வேணாம். எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டமோ, நான் என்னதான் பாவம் செஞ்சேனேன்னு எதிர்மறையாக யோசிக்காம எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில சோதனையும் கஷ்டமும் வரத்தான் செய்யும், அப்புறமா தான் வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும்னு இதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள பழகு. இப்போ நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயர்வு மிக பெரிதாக அமையும்படி நான் பார்த்துக்கிறேன். நிச்சயமாக இது எல்லாவற்றையும் கடந்து வாழ்க்கையில மிக பெரிய வெற்றி பெறுவாய். நீ நினைச்சா அடுத்த நிமிஷமே நான் உன் பக்கத்துல இருப்பேன்று உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே. இப்போது நான் சொன்னேங்கிறதுக்காக எதை பற்றியும் யோசிக்காம என் நெற்றியை தொட்ட உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் நீ நினைச்ச காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும்படியும் செய்ய போறேன். உன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொன்னான நேரத்தை வீணடிச்சுக்கிட்டே இருக்கன்றது இன்னுமா உனக்கு புரியல? தினமும் இரவு யோசிக்கிற, இதை அப்படி செய்யணும் அதை இப்படி செய்யணும்னு யோசிச்சுட்டு நல்லா தூங்கிட்டு அப்புறம் மறுநாள் எதையுமே செய்ய மாட்டேங்கிற. இப்படி சும்மா சும்மா நல்லதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மட்டும் வைக்காம இந்த நிகழ்காலத்துல நீ என்ன செஞ்சினா இனி வருங்காலத்துல நீ முன்னேற முடியும்னு சரியாக சிந்திச்சு, ரொம்ப நேரம் சிந்திக்காம சீக்கிரமே யோசிச்சு அதற்கான முயற்சிகளை உடனே தொடங்கு. நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய இடத்தை அடைவாய். அதுக்கு பொறுப்பாளனாக இந்த murugan நானே இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே என் செல்வமே. ஒரு விஷயத்தை ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாம அப்புறம் கவலையும் கஷ்டமும் உன்னை ஆக்கிரமிச்சுக்கும். சக மனிதர்கள் உட்பட சின்ன சின்ன ஜீவராசிகள் கூட எதுக்குமே நீ துன்பத்தை விளைவிக்காம உன்னுடைய இலக்கை நோக்கி போய்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான பொறுப்பை இந்த murugan நான் ஏத்துக்குவேன். உன் நண்பர்களிடமும் நீ கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருந்துதான் ஆகணும். ஏன்னா உன் எதிரிகளுக்கு உன்னுடைய பலம் மட்டும்தான் தெரியும். ஆனா உன்னுடைய பலவீனம் எது, நீ எந்த விஷயத்துல எப்படி நடந்துக்குவ, எந்த சூழ்நிலையில எப்படி பேசுவன்றதெல்லாம் உன் நண்பர்களுக்கு தானே தெரியும். அதனால தான் எதிரில் இருக்கிறவங்கள விட கூட இருக்கவங்க கிட்ட ரொம்ப கவனமா இரு. உன் பலவீனத்தையும் ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேணாம். எந்த சூழ்நிலையிலையும் யார் வேணாலும் எதிரியா மாறிடுவாங்கன்னு நான் உனக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ச்சியாக வந்து தோத்துக்கிட்டே இருக்கோமே நீ நினைக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு தோல்வியையும் பார்த்து பார்த்து கடந்து போய்கிட்டே இருக்கன்னு இதை நேர்மறையாக யோசி. ஒவ்வொரு தோல்வியையும் தாண்டி தாண்டி கூடிய சீக்கிரம் நீ வெற்றியை பெறப்போகிற உண்மையை புரிந்து கொள் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நீ பல விஷயங்களை யோசிச்சு அழுகிறதும் வருத்தப்படுறதும் எனக்கு நல்லா தெரியும். இனிமே எதை நினச்சும் கவலைப்படக்கூடாதுன்ற எண்ணத்தை வைராக்கியமாக வச்சுக்கோ. உன் கவலைகளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிடு. உன் தோல்விகள் அனைத்தையும் கடந்து இப்போது நீ வெற்றியை நோக்கி போக போற. இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் இந்த இருளெல்லாம் நீங்கி விடியல் உனக்கு உருவாக போகுது என் செல்வமே. இந்த விடியல் உனக்கான வெற்றி விடியலாக இருக்கும்படியும் இந்த நாள் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுக்கு ஒரு உருவம் கிடையாது, ஆனால் அபாரமான சக்தி இருக்குதல்லவா? மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ அதை அழகாக நடத்தி தரவும் முடித்து தரவும் நான் எப்பவுமே தயாராக இருப்பேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. அதனால எப்போதுமே மனசை அமைதியாக வச்சுக்கோ. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நான் நினச்சது கிடைக்கும்னு எந்த அளவுக்கு உன் மனசுல நீ உறுதியாக ஆணித்தரமாக நம்பிக்கை வைக்கிறியோ, அமைதியான எண்ணத்தோடு அதை எதிர்கொள்ள தயாராகிறியோ, அப்போது உனக்கான ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தில் அதிகரிக்கும். உன் மனசுல வச்ச நம்பிக்கையும் அந்த தெளிவான முடிவும் நிச்சயமாக உனக்கு நடந்துவிடும் என் செல்வமே. ஒரு விஷயத்தை திட்டம் போடும்போதே இது நல்லபடியாக நடக்கும் கிடைக்கும்னு தான் நீ திடமாக நம்பணுமே தவிர அதை விட்டுட்டு நாம் நினச்சது போல நடக்காட்டி என்ன பண்ணுறதுன்னு எதிர்மறையாக யோசிக்கவே கூடாது. இப்போது உன் மனசில் இருக்க போராட்டங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். இனிமே எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச உன்னை பெற்றவங்களுக்கு நீ பெருசாக மரியாதை கொண்டாடி ராஜ வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவர்களை அவமரியாதை செய்யாத நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒளியேற்றி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்க பட்ட பாடும் பெற்ற கஷ்டமும் அதிகம். அப்படி மெழுகுவத்தியா தன்னை உருக்கிக்கிட்டு உன் வாழ்க்கையில ஒளியை கொடுத்த உன்னை பெற்றவர்களுக்கு நீ நன்றி மலையை கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, தேவையில்லாத அமில மலையை கொட்டி விடாதே. எந்த காரணத்துக்காகவும் எந்த வார்த்தைகளையும் பேசி அவங்கள திட்டிடாம அவங்களுடைய மனசு பிஞ்சு மனசா குழந்த மனசா இருக்குதுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னுடைய பிஞ்சு பாதங்களுக்கு நடக்க கற்றுக் கொடுத்த பெற்றோர்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறலாம், தள்ளாடலாம். ஆனால் அதுக்காக நீ அவர்களை திட்ட வேண்டாம். அவங்க கூட பேச நேரம் ஒதுக்காம அவர்களை தனிமை நெருப்புல தள்ளி விட்டுடக்கூடாது என் செல்வமே.
தன் உதிரத்தில் உன்னை உருவாக்கி தன் உதிரத்தையே உனக்கு பாலாக கொடுத்த உன் பெற்றோர்களுக்கு உன் இதயத்தில் நீ இடம் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒருபோதும் முதியோர் இல்லம் அனாதை இல்லம்னு ஆரம்ப சாலைன்னு அங்கேயும் இங்கேயும் போய் எங்கேயும் அவர்களை அனாதையாக விட்டு விடாதே. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள உன் கண்காணிப்பில் உன் பாதுகாப்பில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவைப்படுற சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கொடுத்தீனா போதும். நீ குழந்தையா இருக்கும்போது அவங்க உனக்காக எதையுமே செய்ய தயங்கவோ யோசிக்கவோ சலிப்படையவோ எரிச்சல் அடையவோ வெறுப்படையவோ இல்லை. உன்னை வளர்த்து ஆளாக்குறது தான் அவங்களுக்கு வாழ்க்கை லட்சியமாகவே இருந்தது. அதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. உன் வாழ்க்கையில் நீ எதை லட்சியமாக வச்சிருக்கியோ அதை நடத்தி தர நான் இருக்கேன். நீ இனிமே உன் பிள்ளைகளை பார்த்துக்கிறது போல உன் பெத்தவங்களையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்ப உனக்குள்ள உருவாக்கிக்கோ. உன் மனசு தைரியமாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே உனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் உன் மனசு பலவீனமாக இருந்ததுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியுமேன் செல்வமே. அதனால தான் எப்போதுமே எதையுமே சமாளிக்க முடியுன்ற அந்த சமநிலையோடு உன்னை இருக்க சொல்கிறேன். உன் மனசு தன்னம்பிக்கையோட வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அதுவே உன் வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்னுடைய பாதுகாப்பு வளையத்தின் எல்லைக்கோட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உனக்கு எந்த கஷ்டமும் உன்னை நெருங்கும்படி நான் விட்டுட மாட்டேன். அதே போல நீயும் என்ன தாண்டிட்டு போய் தவறான விஷயங்களை செய்யவும் தவறான வழிகளில் யோசிக்கும்படியும் உன்னை விட்டுட மாட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே ஏற்றம்தான். நம்பிக்கையோடு நான் சொல்கிற வார்த்தைகளை கேளு. உன் வளர்ச்சியை நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றியின் உச்சத்தை அடையப்போவது உறுதி. உனக்கு என்ன நடந்தாலும், உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை பார்த்து பதட்டப்படாம நீ பொறுமையா இருந்தீனா எல்லாமே மெல்ல மெல்ல பிரச்சனைகளுக்கும் பதில் தரக்கூடிய விஷயமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் ஒருபோதும் அதில் நீ தோற்று போக நான் விட்டுட மாட்டேன். உனக்கான நல்லது கெட்டது அனைத்தையும் சொல்லி கொடுத்து நீ செல்ல வேண்டிய வழியையும் உனக்கு காட்டுவேன். உன் எதிர்காலத்தை பற்றின கவலையே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. என் பார்வை எப்போவுமே உன் மேலே தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில குறுக்கிட்ட கஷ்ட நஷ்டங்களும் துன்ப துயரங்கள் அனைத்தையும் இப்போது நீ கடந்து வந்துட்ட. உன் முயற்சியை மட்டும் கைவிட்டுட வேணாம். நீ நினைச்சதை விட இன்னும் இன்னும் மென்மேலும் வெற்றி பெற்று மேம்பாடான உயர்வான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கும் உன் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தருவதற்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே.
இந்த கலியுக காலத்தில் உன் சொந்தக்காரவங்க, உறவினர்கள், உன்னை சுற்றி இருக்கவங்கன்னு எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் உன் மனசை காயப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்காக நீ கலங்கக்கூடாது. உன் காயங்களை போக்கதானே இந்த murugan நான் இருக்கேன். பிறகு எதற்கு உனக்கு இந்த கலக்கம்? என் மடியில் சாஞ்சுக்கோ. உன் காயங்கள் ஆறும் வரை நீ மனசார என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் உனக்கு துணையாக இருந்து உன் காயத்துக்கு மருந்து போட்டு உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். மற்றவங்களுக்கு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் எல்லாருமே உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. சும்மா யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன் அருமை பெருமையை புரிந்து கொள்ளும் வகையில் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு காட்டணும். உன்னுடைய உண்மையான அன்பையும் நீ அவங்க மேலே வச்சிருக்க பாசத்தையும் அவர்களுக்கு நான் புரிய வச்சு அவர்களே உன்னை தேடி வரும்படி செய்வேன் என் செல்வமே. யார் உன்னை பற்றி என்ன விமர்சனம் வச்சாலும் எதையுமே காதில் வாங்கி கவலைப்பட்டுக்கிட்டு மனசில் ஏந்திக்கிட்டு பாரம் சுமக்காதே. அவங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு அதை அப்படியே விட்டுட்டீனா நீ நினச்ச வேலைகளை சரியாக செய்யலாம் அல்லவா? உனக்குன்னு ஒரு லட்சியம், குறிக்கோள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை வெகு விரைவில் நீ அடைவதற்கும் வாழ்க்கையில் சிறப்பாய் முன்னேறுவதற்கும் உண்டான வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ யாரை தேடியும் எதை தேடியும் போகாத அளவுக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் அளவுக்கு வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் என்னுடைய நெத்தியை தொட சொன்னேன். என் நெற்றி தான் உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான ஆரம்ப புள்ளி. உன் வாழ்க்கையில் சில பேர் திடீர்னு வருவாங்க. சில பேர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க, பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு உன் வாழ்க்கையை விட்டு வெளியே போவாங்க. இப்படி யார் உன் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ஏன்னா எல்லாத்தையும் காரணத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். உன் தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக தான் சில வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓயாத உன் மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு நீயும் கொஞ்சம் ஓய்வு எடுத்தீனா அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். உன் கூட இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நல்லா பேசி பழகி நீ சந்தோஷமா நிம்மதியா வாழ்வதற்கேற்ற வேலைகளை செய்யப்பார் என் செல்வமே. முடிஞ்சா அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்து முருகா முருகான்னு என் நாமத்தை நீ ஜபமாக சொல்லும்போது இனி வரக்கூடிய நாட்களை நீ சந்தோஷமா வெற்றிகரமாக எதிர்கொள்ள தேவையான சக்தியையும் ஆற்றலையும் நான் உனக்கு கொடுத்துருவேன். இனிமே உன்னுடைய எல்லா துன்பங்களும் விலகி இன்பமயமான வாழ்க்கையை வாழுவாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். இனி வரும் காலங்களில் பல நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடக்கும்.
உன் முன்னேற்றமான காலகட்டத்தை இனிமேல்தான் உணரப்போகிறாய். கடந்த கால ஏமாற்றங்களை எல்லாம் கடந்து வந்து இனி நீ நிம்மதியாக வெற்றிகரமாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் வழிகாட்டியாக ஒளியாக இருப்பேன். உன் குடும்பம் நல்லா நிம்மதியாக ஒற்றுமையாக ஜெயிச்சு வாழ்வதற்கும் சந்தோஷமாக நிம்மதியாக நீ இருப்பதற்கும் இப்போதே நான் ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அலைபேசி மூலமாக உனக்கு பல நன்மையான நிகழ்வுகள் வந்து சேரும். உன் விருப்பங்களையும் நான் நிறைவேற்றி உன் மனசுக்கு போல உன் வாழ்க்கையை மாற்றுவேன். உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய பிரிவும் சிக்கலும் சரியாகி ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தோட நீ ஒரு நல்ல இடத்துக்கு பயணம் செஞ்சு மனசை சந்தோஷமாக அதை அனுபவிப்பாய். உன் வீட்டில் திருமணமும் விசேஷ நிகழ்ச்சிகளும் கைகூடி வரப்போகுது என் செல்வமே. கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு கவலைகளை யோசிச்சு அது தப்பாயிரும், இது தப்பாயிரும், அது அப்படி நடந்துடும், இது அப்படி நடந்துரும்ன்ற கவலைப்பட்ட உனக்கு எந்த பயமும் இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழக்கூடிய அளவுக்கு உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். உன் எதிர்காலன்றது ஏற்ற மிகுந்ததாக இருக்கும்படி செய்வேன். என்னை சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதை நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் தான் பொறுப்பாளன் என்பதை புரிந்து கொள். எந்த விஷயமும் காரணமில்லாமல் நடக்காது. உன் நன்மைக்காகவும் நல்லதுக்காக மட்டும்தான் நான் அனைத்தையுமே செய்து கொண்டிருக்கிறேன். ஓ முருகா போற்றி போற்றி போற்றி.